Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல லக்ஷ்மி பாய் ஷிண்டே அப்படின்ற அந்த அம்மையாரை பத்தி நம்ம பார்க்குறோம். இதுல பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மனசுல ஒரு கேள்வி வரலாம். என்ன அப்படின்னா, தெய்வங்களை பத்தி நம்ம பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு போன வாரம் இந்த பாண்டுரங்க அஷ்டகம் அப்படின்றத பத்தி நம்ம ஆன்மீக தகவல்கள் அப்படின்ற தலைப்புல ஒரு எபிசோட் போட்டிருந்தோம். அது தெய்வங்களை பற்றி. இப்போ மகான்களை பற்றி அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல மகான் சாய்பாபாவை பத்தி போட்டிருக்கோம். அதே மாதிரி காஞ்சி மகாபெரியவரை பத்தி போடுறோம். இந்த மாதிரி மகான்களை பத்தி நம்ம தொடர்ந்து எபிசோட் போடுறோம். இந்த மகான்கள் வழிபட்ட குருமார்கள், அதாவது அவங்க சில பேரை வந்து குருவா எடுத்து அவங்க எல்லாருமே வழிபட்டிருக்காங்க இல்லையா, அந்த குருமார்களை பத்தி நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் சரி, இதுல எதற்காக லக்ஷ்மி பாய் ஷிண்டே அவங்க ஒரு மனிதர் தானே, அப்படி இருக்கும்போது ஒரு பக்தையை பத்தி நம்ம எதற்காக பார்க்கணும் அப்படின்னா, லக்ஷ்மி பாய் ஷிண்டே, பாய்ஜா பாய் மாதிரி பக்தர்கள் கிட்ட பாபா பல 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 உபதேசங்கள் கொடுத்திருக்கார். அந்த வரிசையில் இந்த மாதிரி பக்தர்கள் கிட்ட பாபா என்ன உபதேசம் கொடுத்திருக்கார், அவங்க எப்படி பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பா புரியும். கமெண்ட்ஸ்ல நிறைய பேரு நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கீங்க. அதுல வந்து ஒரு பக்தை கொடுத்திருந்தாங்க, கரெக்டா அந்த சச்சரித்தால அந்த சாப்டர் முடிச்சேன், இது எபிசோடா வருது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது சச்சரித்தால இருக்கிற விஷயங்களும் நம்ம பார்க்க போறோம், சச்சரித்தால இல்லாத விஷயங்களும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்ப்போம். இப்ப லக்ஷ்மி பாய் ஷிண்டே அப்படின்னு அந்த அம்மையாரை பத்தி பேசணும் அப்படின்னா பல பல விஷயங்கள் பேசலாம். அது வந்து நம்ம போக போக அவங்களுடைய அன்பு, பாபா மேல எந்த அளவுக்கு ஒரு அன்பும் பக்தியும் இருந்தது அப்படின்றது உங்களுக்கு எபிசோட் போகும் பொழுதுதான் தெரியும். அப்போ போன எபிசோட் முடியும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், பாபாக்கு திடீர்னு பசி வந்து லக்ஷ்மி பாய் ஷிண்டே அப்படின்ற அந்த அம்மையார் உடனே அந்த மசூதிக்குள்ள வரும்பொழுது பாபா சொன்னாரா, லக்ஷ்மிமா எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே, பசிக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்ட உடனே லக்ஷ்மி பாய் ஷிண்டே சொன்னாங்களாம், பாபா ஒரே நிமிஷம் நான் போய் வீட்டுல போய் என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி எடுத்துட்டு வரேன் பாபா அப்படின்னு சொல்லி ஓடி அவங்களோட வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி பாய் ஷிண்டேயோட நம்ம வீடு பார்த்தோம் இல்லையா, அந்த வீட்டுல சில விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ ஓடி போய் அந்த நீங்க பார்த்த அந்த வீட்டுலதான் அந்த அம்மா பாபாக்கு ரொட்டி பாக்ரி சப்ஜி எல்லாம் பண்ணி பாபாக்கு ஓடி எடுத்துட்டு வந்தாங்களாம். பாபா உங்களுக்காக ஆசையா இந்தாங்க பாபா அப்படின்னு கொடுத்த உடனே அந்த சமயம் என்ன பண்ணுது, அந்த இடத்துல ஒரு நாய் ஓடி வந்து இந்த துவாரகாமாயில பாபா கிட்ட ஒரு பைரவர், ஒரு நாய் வரார். நாய் வந்த உடனே பாபா வந்து அந்த ரொட்டியை பார்த்தோன்னே அவருடைய கண்ணு அவ்வளவு ஒரு பிரகாசமா. அதை பார்த்து லக்ஷ்மிபாய் ஷிண்டேக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா நம்மளோட ரொட்டி பாபா சாப்பிட போறாரே அப்படின்னு அவ்வளவு சந்தோஷத்துல அப்படியே கண் சிமிட்டாம பாபாவை பாக்குறாங்க. ஆனா பாபா என்ன பண்றார், அந்த ரொட்டி எடுத்து வந்த அந்த நாய்க்கு போட்டாராம். போட்டோன்னே லக்ஷ்மிபாய் ஷிண்டேக்கு ஒரு ஆச்சரியம், பாபா பசிக்குதுன்னு கேட்டார், ஆனா அந்த நாய்க்கு போடுறாரே. நம்ம சச்சரித்தால கூட படிச்சிருப்போம் ஒரு இடத்துல, அந்த நாய் சாப்பிட்டோன்னே பாபா ஏப்பம் விட்டாரா, அப்பா எனக்கு திருப்தியா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி லக்ஷ்மிபாய் ஷிண்டே கிட்ட பசின்னு கேட்ட பாபா இப்போ உடனே அந்த எடுத்துட்டு அந்த ரொட்டியை போய் அந்த நாய்க்கு போட்டோன்னே பாபா சொன்னாராம். அதுதான் நம்ம சச்சரித்தால போல்ட் லெட்டர்ஸ்ல கொடுத்திருப்பாங்க, ரொம்ப அழகா எழுதியிருப்பார் ஹேமத் பந்த், அதுல கொடுத்திருப்பார். எந்த ஒரு பக்தை எந்த ஒரு ரூபத்துல பாபா வரார் அப்படின்றத உணர்றாங்களோ அவங்க தான் பாபாவோடைய உண்மையான பக்தர்கள். நம்ம ஒரு வீட்டு வாசல் ஒரு ஃபக்கீர் வருவாங்க நிறைய இடத்துல. இப்போ அதுவும் எஸ்பெஷலி நான் சொல்றது இந்தியா தமிழ்நாடுல நிறைய ரோட்ல போகும்போதே நிறைய ஃபக்கீர்ஸ், நிறைய பிச்சை எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்ல வேண்டாம். அந்த அவங்க எல்லாம் வரும்பொழுது நம்ம அவங்கள திட்ட வேண்டாம். முடிஞ்சா நம்மனால முடிந்ததை கொடுக்கலாம். ஒரு 10 ரூபாயோ ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ நம்ம குறைய போறது கிடையாது. நம்மளுக்கு முடியலையா அவங்கள தவறான வார்த்தைகள்ல பேசுறது, அவங்கள காயப்படுத்துறது, அந்த மாதிரி பண்ணவே வேண்டாம். அவங்களுக்கு முடிஞ்சா நம்மளால கொடுக்குறோம், இல்லையா நம்ம பேசாம விட்டுடலாம். அதே மாதிரி நம்மளுடைய வீடு தேடி வரவங்களுக்கு அதித்தி தேவோ பவ அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்க யாராவது வந்தாங்கன்னா மனசார நீங்க அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, அவங்க வயிறார உங்களுக்கு வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து அப்படின்றது நம்மளுடைய வம்சம் முழுக்க காப்பாத்துமா. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு வாசல்ல ஏதாவது ஒரு நாயோ ஒரு பூனையோ எது வந்தாலும் இவ்வளவு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுல குறைய போறது கிடையாது. அதே மாதிரி கோதானம், கோசேவை இதெல்லாம் அவ்வளவு விசேஷம். அந்த மாதிரி அந்த இடத்துல அந்த ரொட்டி அந்த நாய்க்கு கொடுத்த உடனே பாபா சொன்னாராம், இந்த நாயை காமிச்சு சொன்னாராம், இந்த நாய் சாப்பிட்டது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த ஒரு பிராணி, வாயில்லா பிராணி, அதை வந்து பேச முடியாது, அந்த பசியை நீ தீத்த பாரு லக்ஷ்மிமா, எல்லாருமே உன்னுடைய குடும்பத்துல நல்லா இருப்பாங்க அப்படின்னு பாபா வாழ்த்துறார். அந்த பக்திக்கு பரிசா. ஏன்னா லக்ஷ்மிமா வந்து எதிர்பார்க்கல, பாபா தான் சாப்பிடணும், யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க எதிரே பார்க்கல. பாபா கேட்டார், நான் பண்றேன், அவ்வளவுதான். அவங்க அதுக்கு மேல பாபா என்ன பண்ணாலும் அவங்க அதை சந்தோஷமா ஏத்துப்பாங்க. அதுதான் நான் சொன்னேன், அந்த செல்ஃப்லெஸ் லவ் அப்படின்னு, எதுவுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அப்போ பாபா சொன்னனே லக்ஷ்மிமா சொன்னாங்களாம், பாபா ரொம்ப சந்தோஷம், அந்த நாய் சாப்பிட்டது சந்தோஷம் பாபா, அது இன்னும் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அந்த பக்தி, அந்த அன்பு தான் பாபா பக்தர்கள் கிட்டே இருந்து எதிர்பார்க்கிறார், வேற எதுவுமே கிடையாது. இந்த பக்திக்கு ஒரு பரிசா அவங்க வாழ்க்கை முழுக்க நான் சொன்ன மாதிரி யாருக்குமே எந்த ஒரு வேளையில வேணாலும் மசூதிக்கு போகலாம் அப்படின்னா எந்த பெண்மணிக்கும் பாபா அந்த உரிமை கொடுக்கல, லக்ஷ்மிமாக்கு மட்டும் கொடுத்தார். தன்னுடைய தாய் மாதிரி எடுத்து லக்ஷ்மிபாய் ஷிண்டே எந்த நேரம் வேணாலும் அந்த மசூதிக்குள்ள போகலாம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய, அதாவது லக்ஷ்மிபாய் ஷிண்டேக்கு பாபா சமாதியாகும் பொழுது 9 காயின்ஸ், அதாவது 9 நாணயங்கள் கொடுத்தார். நிறைய இடத்துல இது கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம அந்த 9 நாணயங்கள் இன்னைக்கும் நீங்க லக்ஷ்மிபாய் ஷிண்டே வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த 9 காயின் டிஸ்பிளேல இருக்கு. இப்போ இந்த 9 நாணயங்களை நம்ம பார்க்கலாம். அந்த 9 நாணயங்கள் பாபா எதற்காக கொடுத்தார் அப்படின்னா நவவிதா பக்தி. நவவித பக்திகள் அப்படின்னா என்ன? பக்தி அப்படின்றது பல பல ரூபங்கள்ல இருக்கு. நம்ம எப்படி பண்ணாலும் கடவுளோட நாமத்தை கேட்டா பக்தி, கடவுளை பார்த்தா பக்தி, கோவிலுக்கு போனா பக்தி, அன்னதானம் கொடுத்தா பக்தி, இந்த மாதிரி பக்தின்றது வெவ்வேறு ரூபத்துல இருக்கு. அப்போ இந்த நவவித பக்தி அப்படின்னா என்ன? நவம் அப்படின்னா 9. அப்போ 9 விதமான பக்தி அப்படின்றது பாபா லக்ஷ்மிபாய் ஷிண்டே கிட்ட பார்த்ததுனால பாபா சமாதி ஆகும் பொழுது முதல்ல 5 நாணயங்கள் கொடுத்தாராம். அப்புறம் உடனேவே 4 நாணயங்கள் கொடுத்திருக்கார். இந்த 5 4 பாபா நினைச்சிருந்தா அந்த 9ஐயும் சேர்த்து கொடுத்திருக்கலாம். ஆனா 5 நாணயங்கள் தனியாகவும் 4 நாணயங்கள் தனியாகவும் பாபா கொடுத்திருக்கார். காரணம் என்ன? இந்த 5 நாணயங்கள் ஆனது பஞ்ச இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 4 நாணயங்கள், அதாவது இந்த 4 நாணயங்கள் ஆனது இந்த ஈகோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அடுத்தவங்க தான் நம்ம கிட்ட பேசணும், நம்ம இறங்கி போகக்கூடாது. அதே மாதிரி இந்த பஞ்ச இந்திரியங்கள் அப்படின்றது கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள் அப்படின்னு இருக்கு. நம்ம ரொம்ப தியரட்டிக்கலா போய் இதெல்லாம் என்ன அப்படின்னு பாக்குறதோட ஒரு சும்மா உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளிஃபைடா நான் சொல்றேன். கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், இது எல்லாமே ஒரு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கணும். நம்ம பண்ற ஒரு ஜாய் அண்ட் சாரோ அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது ஒரு சந்தோஷத்தினாலையும் ஒரு துக்கத்தினாலையும் ஏற்படுற இந்த விளைவுகள் எல்லாம் தான் இந்த கர்ம இந்திரியங்கள் ஞான இந்திரியங்களுக்குள்ள அடக்கம். அப்போ சந்தோஷப்படும் பொழுது எந்த கெட்டதும் பண்ணக்கூடாது, சோகமா இருக்கும் பொழுதும் எந்த கெட்டதும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்மளோட இந்திரியங்களை அப்படி நம்ம கட்டுப்படுத்தினா அந்த பக்தி அப்படின்றது ஒவ்வொரு படியாக ஏறிண்டே போகும். அப்போ இந்த 5 நாணயங்கள் 4 நாணயங்கள் இது மொத்தமா சேர்த்தாதான் 9 அப்படின்ற எண்ணிக்கை வருது. அதுதான் நவவித பக்தி. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம். ரொம்ப அவ்வளவு அழகா இருக்கும். இந்த நவவித பக்தி பத்தி சொற்பொழிவே பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டாபிக். ஏன்னா இந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், கீர்த்தனம்னா பகவானோட நாமத்தை பாடுறோம். ஸ்மரணம் அப்படின்னா ஸ்மரிக்கிறது, கேட்டாலே போதும். ஒரு இடத்துல சாய்ராம் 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 சாய்ராம், அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேளுன்னு பாபா சொல்லியிருக்காரு. தினம் உட்கார்ந்து அதை கேட்டாலே விசேஷம். அந்த இடத்துல கடைசியில வரும் சக்கியம் அப்படின்னு. ஒரு சக்கியம்னா ஃப்ரெண்ட்ஷிப். பாபா கூட ஒரு நண்பன் மாதிரி நம்ம பாபாவை பார்த்தோம், நண்பனுக்கு எப்படி எல்லாமே பண்ணுவோமோ அந்த மாதிரி தாஸ்யமும் அப்படிதான். தாஸ்ய பக்தி நம்ம தாசகுரு மகாராஜ் பார்த்திருக்கோம். தாஸ்ய பக்தி பாபாக்கு துணிஞ்சு போய் என்ன வேணாலும் பண்றது. தாசன் அப்படின்னா அடிமை. அந்த மாதிரி என்ன வேணாலும் ஒரு மகான்காக பண்றது தாஸ்ய பக்தி. இந்த மாதிரி ஒரு ஒரு பக்தியை பத்தி பேசலாம். இந்த 9 விதமான பக்தியும் லக்ஷ்மிபாய் ஷிண்டே கிட்ட அவர் பார்த்ததுனால்தான் நவ நாணயங்கள் கொடுத்திருக்கார். இந்த நவ நாணயங்கள் கொடுத்த லக்ஷ்மிபாய் அவங்க இறந்து போகும் பொழுது, அவங்க சமாதி ஆகும் பொழுதே அந்த லக்ஷ்மிபாய் ஷிண்டே பாபா கிட்டேந்து 9 நாணயங்கள் வாங்கி பல பல வருடங்கள் உயிரோடு இருந்தாங்க. ஆனா அவங்க சமாதியான அந்த தருணமே அவ்வளவு ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே மெய் சிலிர்த்து போயிடும். உண்மையாக அது ஆனந்த கண்ணீர் வடக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த ஆனந்தமான தருணத்தை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.